சத்தியத்திற்குள் அன்பானவர்களே, புதுச்சேரி சத்திய மார்க்க ஆலயத்தில் வாரந்தோறும் ஒவ்வொரு வாரத்தின் முதலாம் நாளிலும் சத்திய மார்க்க ஆராதனை முறைமை நிறைவேற்றப்படுகிறது. சத்திய மார்க்க ஆராதனை முறைமையில் நிறைவேற்றப்படுகிற மூன்று சத்தியங்கள் மிக முக்கியமானது. ஒன்று, சுத்திகரிப்பின் செய்தி. இரண்டு, ஆராய்ச்சியின் செய்தி. மூன்று, சத்திய தேவ செய்தி. இந்த மூன்று செய்திகளையும் யூடியூப் வழியாக உங்களுக்கு வழங்க ஆவியானவரால் வழிநடத்தப்படுகிறோம். இன்றைக்கும் நீங்கள் கேட்கிற இந்த சத்திய செய்தியினை கவனமாக கேளுங்கள். கருத்தாக சத்தியத்தின் ஆழங்களை கண்டுபிடியுங்கள். கேட்கிற சத்தியத்தின் அடிப்படையிலே உணர்ந்து அதை உங்களுடைய தனிப்பட்ட குடும்ப பொது ஊழிய வாழ்க்கையிலே கைகொண்டு வாழ்வதற்கு சத்திய தேவனுக்குள் வார்த்தைக்குள் பிரயாசப்படுங்கள். சத்திய தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த சத்திய செய்தியை கேட்பதோடு மாத்திரமல்ல, ஒவ்வொரு செய்திக்கும் உங்களுடைய லைக் எங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. அதுபோல உங்களுடைய கமெண்ட்ஸ் எங்களுக்கு தேவையாக இருக்கிறது. மேலும் இந்த சேனல் உங்களுடைய பயனுக்காக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறபடியால் SATHYA MARKA ALAYAM Puducherry என்கிற இந்த சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை தாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சத்திய தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன்.
இந்த ஜனவரி மாதத்திலும் மூன்றாம் முறையாக வாரத்தின் முதல் நாளிலே சத்திய மார்க்க ஆராதனை முறைமையை நிறைவேற்ற கூடியிருக்கிறதான சபையார் யாவரையும் சத்திய பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருடைய நாமத்தினாலே சத்திய அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கின்றேன். சத்தியத்திற்குள் அன்பானவர்களே, உட்பிராகாரத்தில் முதல் சத்தியமாக இருக்கின்ற வெண்கல தொட்டியின் சத்தியத்தை, சுத்திகரிப்பின் செய்தியை நாம் கேட்டு சுத்திகரிப்பை சுதந்திரித்துக் கொள்ள இருக்கிறோம். இன்றைய சுத்திகரிப்பின் செய்திக்கான தலைப்பு, உங்களிடத்தில் பயமில்லாமல் இருக்க செய்ய பாருங்கள். இதற்கான ஆதார வசனம் 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்,
1 கொரிந்தியர் 16:10.
சங்கீதம் 53:5,
53:5.
லூக்கா 1:71, பிலிப்பியர் 1:14,
பிலிப்பியர் 1:14.
சங்கீதம் 73:13.
53:13.
சுத்திகரிப்பின் செய்திக்காக நாம் தலைப்பையும் ஆதார துணை வசனங்களையும் எழுதியிருக்கிறோம். 1 கொரிந்தியர் 16:10 நான் வாசிக்கிறேன். நாம் கவனமாக கேட்க வேண்டும். தீமோத்தேயு உங்களிடத்தில் வந்தானேயாகில் அவன் உங்களிடத்தில் பயம் இல்லாமல் இருக்க பாருங்கள். என்னை போல அவனும் கர்த்தருடைய கிரியையை நடப்பிக்கிறானே. நாம் வாசித்த வசனத்தில் தீமோத்தேயு என்கிறதான ஒரு வாலிப ஊழியன் கொரிந்து சபை மக்களிடத்திற்கு வரும்போது தீமோத்தேயு கொரிந்து சபை மக்களிடத்தில் பயமில்லாமல் இருக்க வேண்டுமா? பவுல் எபேசு பட்டணத்தில் இருந்து இந்த கடிதத்தை, நிருபத்தை எழுதுகின்றான். கொரிந்து சபை மக்கள் தேவ ஜனங்கள். தீமோத்தேயு தேவனுடைய ஊழியக்காரன், கர்த்தருடைய கிரியையை நடப்பிக்கிறவன்.
தேவனுடைய ஊழியக்காரனாக, கர்த்தருடைய கிரியையை நடப்பிக்கிறவனாக இருக்கின்ற தீமோத்தேயுவை பவுல் கொரிந்து சபை மக்களிடத்திலே அனுப்புகிறான். அனுப்பும் போதே அவனுடைய சொல் என்னவென்றால், தீமோத்தேயுவை உங்களிடத்திலே பயமில்லாமல் இருக்க பாருங்கள். ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. கொரிந்து சபை மக்களிடத்திலே வந்து அங்கே காணப்படுகிற தீமோத்தேயு பயத்தோடு இருக்கக்கூடாது. தேவ ஜனங்களை பார்த்து அல்லது தேவ ஜனங்களோட இருக்கும்போது கர்த்தருடைய ஊழியக்காரனுக்கு பயம் உண்டாகிற அளவிற்கு தேவ ஜனங்கள் இருக்கக்கூடாது. இது கொஞ்சம் யோசிக்கிறதற்கும் புரிந்து கொள்ளுவதற்கும் ஒரு விளங்காத காரியம் போல தெரியும். ஊழியக்காரன் தேவ ஜனங்களிடத்துல வரும்போது அது நல்ல விஷயம் தானே. ஊழியக்காரன் தேவ ஜனங்களிடத்திலே வந்து அவன் அங்கே பயப்படுகிற அளவிற்கு அங்கே என்ன இருக்கிறது? அந்நிய ஜனங்களிடத்துல ஊழியக்காரன் போகும்போது கூட அந்நிய ஜனங்களிடத்துல ஊழியக்காரன் இருக்கிறதற்கு பயமான விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் தேவ ஜனங்களிடத்துல ஊழியக்காரன் வரும்போது ஊழியக்காரன் பயமில்லாம இருக்க தேவ ஜனங்கள் பார்க்க வேண்டிய காரியம் என்ன? கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த வசனத்திலிருந்து தான் நம்ம தலைப்பை எடுத்திருக்கிறோம். உங்களிடத்தில் பயத்துடனே இருக்க செய்யாதே. தேவ ஜனங்க கிட்ட ஊழியக்காரன் வரும்போது தேவ ஜனங்களால ஊழியக்காரன் பயத்தோடு இருக்கக்கூடாது. இப்படி ஒரு வார்த்தை வேதத்துல இருக்கிறத நாம படிச்சிருக்க மாட்டோம். அல்லது படிச்சிருந்தாலும் இப்படி எழுதப்பட்டிருக்கிறத பற்றி நாம சிந்தித்திருக்கவும் மாட்டோம். இன்றைக்கும் கிறிஸ்தவ உலகத்தில் தேவ ஜனங்கள் என்று எண்ணிக்கொள்ளுகிற கிறிஸ்தவ ஜனங்களிடத்தில் ஊழியர்கள் பயந்து பயந்து இருக்கிறாங்க. இது நல்ல விதமான செயலா? இது ஊழிய பாதையிலே, இது சபையிலே ஏற்ற காரியமா? நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது தேவ ஜனங்கள் ஊழியன் பயப்படுகிற அளவிற்கு காரியங்களை செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். இது நல்லதல்லாத காரியம் என்பதை பவுல் அங்கே எழுதி உணர்த்துகிறான்.
இது கெட்ட காரியமாக இருப்பதனால் இப்படி இருக்கக்கூடாது என்பதை அவன் எழுதி உணர்த்துகிறான். இன்னைக்கும் கிறிஸ்தவ ஜனங்கள் மத்தியில பல இடங்கள்ல நம்ம பார்க்கிறோம். தேவ ஜனங்களை பார்த்து ஊழியக்காரன் பயந்து வாழக்கூடிய பல இடங்களை நம்ம பார்க்கிறோம். எத்தனையோ இடங்கள்ல ஆராதனையை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு சில குடும்பம் வர்ற வர காத்திருக்கிறாங்க. அந்த குடும்பம் வர்றதுக்குள்ள ஆராதனையை ஆரம்பிச்சுட்டா ஊழியக்காரன் பாடு அவ்வளவுதான். அந்த குடும்பத்தை பார்த்து ஊழியக்காரன் பயந்து பயந்து இருப்பான். இன்னும் பல விதங்கள்ல ஊழியர்கள் சபை ஜனங்களை பார்த்து பயந்து இருக்கிற நிலைமையில் இருக்கிறத இன்றைய நாட்களிலும் நாம் பார்க்க முடிகிறது. ஆதி சபையின் காலத்திலே, புதிய ஏற்பாட்டு சபை துவங்குகிற முதல் நூற்றாண்டிலே, கொரிந்து சபை மக்களிடத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதியதை பார்க்கும்போது தேவ ஜனம் கர்த்தருடைய கிரியையை நடப்பிக்கிற ஊழியக்காரனை பயப்படுத்துகிற அளவிற்கு இருந்திருப்பதாக தெரிகிறது. அதனாலதான் அவன் அப்படி சொல்றான், பயம் இல்லாமல் இருக்க பாருங்கள். இதனை நாம் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். சங்கீதம் 53:5 நான் வாசிக்கிறேன், கவனிப்போம். உனக்கு விரோதமாய் பாளையம் இறங்கினவனுடைய எலும்புகளை தேவன் சிதற பண்ணினபடியால் பயமில்லாத இடத்தில் மிகவும் பயந்தார்கள். தேவன் அவர்களை வெறுத்தபடியினால் நீ அவர்களை வெட்கப்படுத்தினாய். இது வேறு விதமான ஒரு வசனம். ஆனால் இந்த வசனத்திலிருந்து நாம் கவனித்து எடுத்துக்கொள்ள வேண்டிய கருத்து என்னவென்றால், பயமில்லாத இடத்தில் மிகவும் பயந்தார்கள். இது அப்படியே கொரிந்து சபையில தீமோத்தேயு வருகிறதான அந்த கால சூழ்நிலையோட ஒப்பிட்டு பார்க்கும்போது, கொரிந்து சபை தேவனுடைய சபை. அந்த சபை பயமில்லாத இடமாக இருக்க வேண்டும். பயமில்லாத இடமாக இருக்க வேண்டிய தேவனுடைய சபைக்கு வருகின்ற ஊழியன் பயந்தா எப்படி? அவன் பயப்படுகிற அளவிற்கு கொரிந்து சபை மக்கள் இருந்தால் எப்படி? பயமில்லாத இடத்துல ஊழியக்காரனுக்கு பயத்தை உண்டு பண்ணுகிற அளவிற்கு கொரிந்து சபை மக்கள் இருந்திருக்கிறாங்க. இன்றைக்கும் ஊழியர்களை மிரட்டக்கூடிய, ஊழியர்களை பயமுறுத்தக்கூடிய, ஊழியர் செய்கிற ஊழியங்களை விட்டுட்டு ஊழியர்கள் ஒதுங்கக்கூடிய அளவிற்கு ஊழியர்களை வெறுக்கக்கூடியவர்கள் சபைக்குள்ளே காணப்படுகிறார்கள். இன்னைக்கு கிறிஸ்தவ மதத்துல இதை நம்ம சர்வ சாதாரணமா பார்க்க முடிகிறது. தங்களுக்கு ஊழியக்காரன் பிடிக்கல அப்படிங்கும் போது, தங்களுடைய விருப்பத்துக்கு ஊழியக்காரன் இல்லைங்கும் போது, தாங்கள் நினைத்தபடி ஊழியக்காரர் செயல்படவில்லை என்கிறதுனாலே ஊழியக்காரனை வெறுத்து அந்த ஊழியக்காரன் பயப்படுகிற அளவிற்கு நடந்து கொள்ளுகிறதான செயல்களை நம்ம பார்க்கிறோம். இது கொரிந்து சபையில இருந்திருக்கு. கொரிந்து சபை மக்கள் அப்படிப்பட்ட நிலைமையில இருக்கக்கூடாது. கர்த்தருடைய கிரியையை நடப்பிக்கிற ஊழியக்காரனை பயமுறுத்துற அளவுக்கு, அவன் பயந்து பயந்து சபையில இருக்கக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடாது என்பதை எழுதி அனுப்புகிறான். பணக்காரர்கள், பதவியிலே இருக்கிறவர்கள், ஊர் தலைவர்கள், பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இது இயல்பு, ஊழியக்காரனை பயமுறுத்தக்கூடிய அளவிற்குத்தான் அவர்களுடைய நடவடிக்கைகள் இருக்கும். இப்படிப்பட்ட காரியம் சபையிலே இல்லாதபடிக்கு சபையிலே தேவச்சனங்கள் வாழ வேண்டும் என்பதைத்தான் பவுல் எழுதியிருக்கிறார். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா லூக்கா 1:71 வாசிக்கிறேன், கவனமா கேளுங்க. உங்கள் சத்துருக்களின் கைகளில் நின்று நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் பயமில்லாமல் எனக்கு முன்பாக பரிசுத்தத்தோடும் நீதியோடும் எனக்கு ஊழியம் செய்ய கட்டளையிடுவேன். இந்த வசனத்தை நம்ம கவனிச்சோம்னா இதுவும் வேறு விதமான நோக்கத்தோடு எழுதப்பட்ட வசனம். ஆனால் இங்கே நாம் எடுத்துக்கொண்ட தலைப்புக்காக இந்த வசனத்தை ஏன் கவனிக்கிறோம் என்றால், உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் பயமில்லாம இருக்கணுமா? உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் பயமில்லாம ஊழியம் செய்யணுமா? கொரிந்து சபைக்கு வருகிற தீமோத்தேயு அந்த கொரிந்து சபை மக்களிடத்திலே உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் பயம் இல்லாம ஊழியம் செய்யணும். பயந்து பயந்து ஊழியம் செய்யறான்னா கட்டுகளோட ஊழியம் செய்யறான்னு அர்த்தம்.
இங்க கவனிங்க, விடுதலையாக்கப்பட்டு உயிரோடு இருக்கும் நாளெல்லாம். சபை மக்களுக்கு ஊழியத்தின் வழியாக விடுதலையை கொடுக்க கர்த்தருடைய ஊழியக்காரன் கர்த்தருடைய கிரியைகளை நடப்பித்து ஊழியங்களை செய்கிறவனாக இருக்க வேண்டும். அவனையே சபை மக்கள் பயமுறுத்தும் போது அவன் சபை மக்களை விடுதலையாக்க வேண்டிய அவன் கட்டுகளை உடையவனாக ஊழியம் செய்தால் எப்படி? சபை மக்கள் அடிமையாக இருக்கக்கூடாது. சபை மக்கள் விடுதலையோடு இருக்கணும். சபை மக்கள் விடுதலையோடு இருப்பதற்காக ஊழியக்காரன் கர்த்தருடைய கிரியையை சபைக்குள்ள நடப்பிக்கும் போது அவனே கட்டுண்டு போகிற அளவிற்கு அவனை பயமுறுத்துகிறவர்களாக சபை மக்கள் இருப்பார்களானால் எப்படி? என்னைக்கும் பாருங்க, சபையில பாஸ்டருக்கு முன்னால ஒரு மாதிரி நடந்துக்கிறது, உடன் ஊழியக்காரரை அனுப்பும் போது அவனே பயந்து திரும்பி வர்ற மாதிரி சபை மக்கள் நடந்துகிறது. இன்னும் சில குடும்பங்களை உடன் ஊழியக்காரர்களை போய் சந்திங்கன்னு சொன்னா போறதே கிடையாது, போகவே முடியல. அந்த அளவுக்கு அந்த குடும்பத்தை நினைச்சா பயம், அந்த குடும்பத்தை போய் பார்க்க பயம், அந்த குடும்பத்தாரோட போய் பேச பயம். அத்தனை கட்டுகள், அத்தனை கட்டுகளுக்கேற்ப தேவ ஜனங்களுடைய நிலை, தேவ ஜனங்களுடைய மனநிலை, தேவ ஜனங்களுடைய பேச்சு, தேவ ஜனங்களுடைய செயல் உடன் ஊழியனை பயமுறுத்துகிற அளவிற்கு இன்னைக்கு சபைக்குள்ள நாம எப்படி இருக்கோம்? ஊழியக்காரன் பயந்து போகக்கூடிய அளவுக்கு நாம கிரியை நடப்பிக்கிறவர்களாக இருக்கிறோமா? இதுவரை இல்லைன்னா நல்லது, இனி அப்படி இல்லாமல் நாம் இருக்க வேண்டும். ஊழியக்காரவங்க வயசு கம்மியா இருந்தா என்ன, சின்னவங்களா இருந்தா என்ன, கர்த்தருடைய கிரியையை நடப்பிக்கிறவன், தேவனுக்காக ஊழியங்களை செய்கிறவன், தேவனுடைய சபையை நடத்துகிறதற்காக ஏற்படுத்தப்பட்டவன், தேவ ஜனம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பிலிப்பியர் 1:14 எழுதியிருக்கிறதை நாம் கவனிப்போம். சகோதரரே, அநேகர் என் கட்டுகளாலே கர்த்தருக்குள் திடன் கொண்டு பயமில்லாமல் திருவசனத்தை சொல்லும்படி. வார்த்தைகளை கவனிக்க வேண்டும். ஊழியக்காரன் கர்த்தருக்குள்ள திடன் கொண்டு பயமில்லாம திருவசனத்தை சொல்லுகிறான்.
திருவசனத்தை சொல்ல வேண்டிய, பயமில்லாமல் திருவசனத்தை சொல்ல வேண்டிய ஊழியக்காரன சபை மக்கள் எந்த விதத்திலேயாவது பயமுறுத்தக்கூடிய அளவிற்கு நடந்து கொள்ளலாமா? சபை மக்களை கர்த்தருக்குள்ள திடன்படுத்துறான், அதுக்கு அவனும் திடப்படுறான். பயமில்லாம திருவசனத்தை சொல்றான். நாம பயமில்லாம வாழ்வதற்கு திருவசனத்தை சொல்றவனா இருக்கிறான். அப்படிப்பட்ட ஊழியக்காரனை பயமுறுத்தக்கூடிய அளவிற்கு நாம் வெறுத்து நம்முடைய ஜீவியம் பண்ணுவோமானால் தேவனுடைய பார்வையிலே அது குற்றம் என்பதை நாம் அறிய வேண்டும், நாம் உணர வேண்டும். தேவ ஜனமே, பயமில்லாத இடத்திலே பயந்தார்கள் என்று சொல்லுகிற காரியம் நம்முடைய சபையிலே நிறைவேறக்கூடாது. கர்த்தருடைய கிரியையை நடப்பிக்கிற ஊழியக்காரனோ உடன் ஊழியக்காரனோ நம்மிடத்திலே வரும்போது பயம் இல்லாமல் இருக்க நாம் பார்க்க வேண்டும். தேவ ஜனம் தேவனுடைய சித்தத்தை அறிய, தேவனுடைய சித்தத்தை உணர, தேவனுடைய ஊழியக்காரன் திருவசனத்தை நமக்கு சொல்லும்படி பயமில்லாமல் கர்த்தருக்குள் திடன் கொண்டவனாக இருக்க நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இங்கே நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கேட்ட சத்தியத்தின் அடிப்படையில நாம் மனம் திரும்ப வேண்டிய அவசியம் இருந்தால் நாம் மனம் திரும்ப நாம் எழுந்து நிற்போமா? தீமோத்தேயு உங்களிடத்தில் வந்தானேயாகில் அவன் பயம் இல்லாமல் இருக்க பாருங்கள் என்று எழுதியிருக்கிறதே. உங்களிடத்தில் பயம் இல்லாமல் இருக்க பாருங்கள் என்று எழுதியிருக்கிறதே. தேவனுடைய ஜனங்களிடத்தில் தேவனுடைய ஊழியர்கள் பயமில்லாமல் இருந்து ஊழியம் செய்ய தேவ ஜனங்கள் எதிர்பார்க்க வேண்டும். தேவ ஜனங்கள் நடந்து கொள்ள வேண்டும். தேவ ஜனங்கள் இப்படிப்பட்ட குற்றங்களை செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதை தேவன் நமக்கு உணர்த்துகிறார். தேவனுடைய ஊழியக்காரன் பயந்து போகிற அளவுக்கு, திருவசனத்தை வந்து நமக்கு சொல்றதற்கு தயங்குகிற அளவிற்கு நாம் அவனை வெறுக்கிறோமா? அவனை அவாய்ட் பண்றோமா? ஊழியக்காரன் நம்ம முன்னால வந்து நிக்கிறதுக்கே பயமுறுத்தக்கூடிய ஒரு பாத்திரமா இருந்திருக்கிறோமா?
உடன் ஊழியக்காரர்களையோ ஊழியனையோ அப்படி நாம வச்சிருக்கிறோமா? அப்படிப்பட்ட மனநிலையில இருக்கிறோமா? என்னை உணர்த்தும் ஆவியானவரேன்னு கேட்கணும். ஒருவேளை அப்படி இல்லைன்னா இனி வரும் காலங்கள்ல தேவனுடைய ஊழியக்காரன் சபை மக்களிடத்துல பயமில்லாம பார்க்க நான் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை எனக்கு உணர்த்தும் ஆவியானவரேன்னு சொல்லணும். கர்த்தருடைய கிரியையை நடப்பிக்கிற ஊழியக்காரன் என்னிடத்திலே அதை நடப்பிக்க திருவசனத்தை எனக்கு தைரியமா சொல்ல என் முன்னால வரணும், என் குடும்பத்துல வரணும், என் சபைக்குள்ள வந்து நிக்கணும். அதற்கேற்ற மனப்பக்குவத்தை எனக்கு தாருங்க தெய்வமே. கடந்த வார நாட்கள்ல, கடந்த வார 7 நாட்கள்ல நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை இருந்திருக்கு, நம்முடைய குடும்ப வாழ்க்கை இருந்திருக்கு, நம்முடைய பொது வேலை ஊழிய வாழ்க்கை இருந்திருக்கிறது. இவை எல்லாவற்றிலும் இச்சைகள் வந்திருக்கிறதா? கண்களின் இச்சை வந்திருக்கிறதா? ஜீவனத்தின் பெருமை வந்திருக்கிறதா? மாம்சத்தின் இச்சைகள் வந்திருக்கிறதா? என்னை உணர்த்தும் ஆவியானவரேன்னு கேட்கணும். ஆத்துமால அக்கிரம சிந்தை வந்திருக்கா? ஆவியில மீறுதலான பேச்சு வெளிப்பட்டிருக்கா? சரீரத்தில பாவமான கிரியை வெளிப்பட்டிருக்கா? என்னை உணர்த்தும் ஆவியானவரேன்னு கேட்கணும். செய்த குற்றத்தையே இனிமே செய்ய மாட்டேன்னு மனம் திரும்பி மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு திரும்ப திரும்ப அதே குற்றத்தை செய்யக்கூடிய எண்ணத்தோடு, வார்த்தைகளோடு, செய்கைகளோடு அடிமையா வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? என்னை உணர்த்தும் ஆவியானவரேன்னு கேட்கணும். பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று எழுதியிருக்கிறது. உணர்த்தப்படுகிறவர்கள் அறிக்கை செய்யுங்கள். உங்களோடு கூட நானும் குற்றங்களை உணர்ந்து அறிக்கை செய்தோன்னா உங்களையும் என்னையும் மன்னிக்கிறதற்கு கல்வாரி சிலுவையிலே மரித்த பலியான ஜீவன் கொடுத்த இயேசுவின் நாமம் இருக்கிறது. இயேசுவின் நாமத்தினால் மன்னிப்பு உண்டு. என்ன மன்னியும் ஆண்டவரே. இயேசுவின் ஜீவனால் நான் கழுவப்பட்டு சுத்தமாக்கப்பட வேண்டும் என்ற உணர்வோடு கல்வாரி வெண்கல தொட்டி அண்டையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வார்த்தை ஜீவனிடத்திலே நம்ம ஒப்பு கொடுக்கலாமா? ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவருக்காகவும் செபிக்க இருக்கிற சத்திய தகப்பனே, சத்தியகுமாரன் இயேசுவின் நாமத்தில் சத்திய ஆவியானவரின் துணையோடு கல்வாரி வெண்கல தொட்டியிலே நம்முடைய குற்றங்களை உணர்ந்து அறிக்கை செய்து கழுவப்பட ஒப்பு கொடுத்திருக்கிறோமே. இயேசு கிறிஸ்து எங்களுக்காக ஊற்றின சிந்தின ஒப்பு கொடுத்த ஜீவனால் எண்ணங்கள், வார்த்தைகள், கிரியைகளை யோவான் 19:30-34 படி கழுவியருளும். எபேசியர் 5:26, 1 கொரிந்தியர் 6:11, 1 யோவான் 1:7 சத்திய வசனத்தினாலே எங்களை சுத்தமாக்கும். நாங்கள் வேண்டிக் கொண்டபடியே நீர் செய்வீர் என்று விசுவாசிக்கிறோம். தொடர்ந்து உட்பிரகாரத்தின் சத்தியத்தையும் பரிசுத்த ஸ்தலத்தின் மகா பரிசுத்த ஸ்தலத்தின் சத்தியங்களையும் நாங்கள் அனுசரிக்க ஆவியானவர் எங்களை வழி நடத்தும். சத்திய இயேசுவின் நாமத்தில் சத்திய ஆவியானவரின் துணையோடு செபிக்கிறோம் சத்தியமுள்ள பிதாவே, ஆமென்.